கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் வசிப்பவர்கள் தமது வாழ்க்கை துணைவர்கள், கூடி வாழும் துணைவர்கள் அல்லது வயது வந்த பிள்ளைகளை குடியேற்றத்திற்காக ஸ்பான்சர் செய்ய சமர்ப்பிக்கும் புதிய விண்ணப்பங்களை அடுத்த ஆண்டு வரை ஏற்கப் போவதில்லை என மாகாண அரசு அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. குடியேற்றத்துறை வெளியிட்ட ஒரு செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, இந்த பிரிவுகளின் கீழ் பெறப்பட வேண்டிய விண்ணப்பங்களின் வருடாந்த வரம்பை மாகாணம் எட்டிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளது. இதன் விளைவாக இந்த குடியேற்றவாசிகளின் குடும்பங்கள் புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க ஜூன் 25, 2026 வரை காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கடந்த ஆண்டு கியூபெக் அரசாங்கம் ஜூன் 2024 முதல் 2026 வரையிலான 2 ஆண்டு காலப்பகுதியில் குடும்ப மறு இணைவுக்காக, அதாவது ஃபேமிலி ரீயூனிஃபிகேஷனுக்காக அதிகபட்சமாக 13,000 விண்ணப்பங்களை மட்டுமே பரிசீலிப்பதாக அறிவித்திருந்தது. இதற்கு முன்னர் 2022 16,500க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களுக்கும் 2023 முதல் 6 மாதங்களில் 10,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களுக்கும் ஒப்புதல் அளித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவரப்படி நாட்டிற்கு வெளியே வசிக்கும் ஒரு வாழ்க்கை துணைவரையோ அல்லது துணைவியையோ ஸ்பான்சர் செய்வதற்கான பரிசீலனை காலம், அதாவது ப்ராசஸிங் டைம், கியூபெக்கில் 37 மாதங்களாக உள்ளது. இதுவே கனடாவின் மற்ற பகுதிகளில் வெறும் 11 மாதங்களாக இருப்பது சுட்டிக்காட்டத்தக்கது. இருப்பினும் 18 வயதிற்குட்பட்ட பிள்ளைகள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களுக்கான ஸ்பான்சர்ஷிப் விண்ணப்பங்களை கியூபெக் அரசு தொடர்ந்து ஏற்றுக்கொள்வதாகவும் தெளிவுபடுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் கண்டிப்பாக கனடாவில் வசிக்கும் புதிதாக திருமணமானவர்கள் அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் இலங்கை அல்லது இந்தியாவில் இருக்கிறார்கள், அவர்களை ஸ்பான்சர்ஷிப் மூலம் நீங்கள் எடுப்பதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த விடயம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அப்படி உங்களுக்கு தெரிந்த யாராவது கனடாவில் வசிக்கும் தமிழர்கள் இந்த விடயங்கள் பற்றி தெளிவுபடாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த காணொலியை அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.